Hi my dear families, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை மாவு, தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை, நெய், முந்திரி திராட்சை, ஏலக்காய் தூள். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு கப் தேங்காய் துருவல் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் தேங்காய் துருவலை. அது கூட ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு ஒரு கப் வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லட்டு பிடிக்கிற அளவு பதத்துக்கு வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம முந்திரி திராட்சை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பூரணம் ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து தனியாக ஒரு கப்பில் வச்சுட்டு இப்போ அதே கப்பில் வந்து அரை லிட்டர் வந்து தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நல்லா இப்போ தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சதும் நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக மாவு பிசைகிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் வரதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா இந்த மாதிரி வந்து பேனில் வந்து மாவு ஒட்டாமல் இருக்கணும். சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா நம்ம வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். தொட்டு பார்த்திங்கன்னா மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் எடுத்து கொழுக்கட்டை அச்சில் வச்சு இப்போ வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வச்சு நல்லா அழுத்தி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் வச்சுக்கலாம். அதே மாதிரி மாவை எடுத்து கொஞ்சமாக அழுத்தி எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு பக்கமும் வச்சுட்டு இப்போ ரெண்டு சைடும் வந்து நம்ம நல்லா அழுத்தி விட்டுக்கணும். இப்போ பூரணம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி நல்லா அழுத்தி விட்டு எடுத்தோம்னா வெளியில் சைடில் வரதெல்லாம் எடுத்துடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அச்சிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். எல்லா மாவுலேயும் நம்ம வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணி இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. பத்து நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வீட்லேயே ஈஸியாக டேஸ்டியான கொழுக்கட்டை வந்து நம்ம செஞ்சிட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.